ரகசியமாக சண்டை போட்டுக்கொள்கிற ஜோடி சென்டிமெண்ட்டில் உருகின விஜய் சேதுபதி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் என்ன செஞ்சு கிழிச்சிங்க? வைல்ட் கார்டு என்ட்ரியில் நுழையிறவங்க ஏற்கனவே பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்கள நோக்கி வைக்கிற வழக்கமான கேள்வி தான் இது. ஆனால் சில நாட்கள்லேயே இவங்களும் ஜோதியில் ஐக்கியமாகி மந்தையாடாக மாறுறது வழக்கம் தான். ஸோ விதிவிலக்கா வைல்ட் கார்டு என்ட்ரியில் நுழைந்து ஆட்டத்தோட போக்கை மாற்றினவங்களும் உண்டு, ஏன் டைட்டில் வின்னர் ஆனவங்க கூட உண்டு. ஸோ இந்த வகையில் இந்த சீசனோட புது என்ட்ரிகள் என்ன செய்வாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மேடைக்கு வந்து டேரெக்டாக வீட்டுக்குள்ளே நுழைந்த விஜய் சேதுபதி நேற்று ஒரு முக்கியமான விஷயத்த பேச மறந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பிரவீனை மாட்டி கொடுக்கறதுக்காக கொலை வெறியில் இருந்த போட்டியாளர்கள் கேப்டன்சி டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி கோரஸாக கத்துனாங்க. என்னோடது ஆர்மி ஃபேமிலி, அதை முயற்சி செஞ்சு பார்த்தேன், அறுபத்தைந்து சதவீதம் சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி விரைப்பாக சொன்னார் பிரவீன். ஆனால் ஏறத்தாழ எல்லாருமே அதை மறுத்தாங்க. சீரியஸ் காமெடியாக இருந்துச்சு. கை கால் உதறி என்னென்னமோ ரூல்ஸு நமக்கு சரிப்பட்டு வரலை அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்ல, நீங்கள் எந்த ரூல்ஸை தான் மதிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வியோட விஜய் சேதுபதி பார்வதியை விட்டுட்டாரு. கமருதீன் திவாகரை கேள்வி கணைகள்னால திணறடிக்கிற விஜய் சேதுபதி பார்வை சரியாக விசாரிக்கல. அடுத்ததாக எழுந்த கமருதீன் கேப்டன் சூப்பர், வீட்டுக்கு ஃபேவராக நடந்தாரு அப்படிங்கிற மாதிரி குழப்பமான உதாரணத்தை சொல்ல விஜய் சேதுபதி தன்னுடைய வழக்கமான வசனத்தை எடுத்து விட்டார். எஸ், அதே தான், உட்காருங்க கமருதீன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். உறுதிமொழி எடுத்த அடுத்த நிமிடமே சண்டை வந்துருச்சு. இதுவா ஆர்மி கேம்ப் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிச்சாங்க வியனா. அவங்க நடத்தின பரேடு எல்லாமே பார்த்தா கையில் துப்பாக்கி கொடுப்பாருன்னு நினச்சேன், கொடுத்திருந்தா அவரையே முட்டுக்கு கீழே சுட்டிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வழக்கமான பாணியில் வினோத் சொல்ல எல்லாருமே சிரிச்சாங்க. இவன் நமக்கு நண்பன், இவன் நமக்கு வேண்டாதவன், இந்த விளையாட்டெல்லாம் வேணாம், உங்களோட நியாயமான கோவத்தை ரசிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வினோத் கிட்ட சொன்ன விஜய் சேதுபதி, என்ன திவாகர் நேற்று பேசுனதெல்லாம் புரிஞ்சுதா, இனிமே அதையே பண்ண மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி உறுதிமொழி வாங்கிவிட்டு கேப்டன் பற்றி கேட்க பாரபட்சமாக நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் வியானாவை பிரவீன் பிரவீன் முறைச்ச கதையை இங்கே கோத்து விட்டார். அதை வியானால சொல்லியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கேட்டது சரியான பாயிண்ட். பர்சனல் விஷயத்த சொன்னதா என் மேலே அபாண்டமாக பழி போடுறாரு இந்த மாதிரி பிரவீன் குறித்து திவாகர் சொல்ல, அது என்னோட தவறான புரிதல் அப்படிங்கிற மாதிரி பிரவீன் வாக்குமூலம் வழங்க, இதுக்கு நீங்கள் அப்போவே மன்னிப்பு கேட்டிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொன்னார். நீங்கள் ஆர்மி கேம்ப்னு ஆரம்பித்த உடனேயே பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அரோரா சொன்ன மாதிரி அது பிளே ஸ்கூல் மாதிரி ஆயிடுச்சு. வருங்கால கேப்டன்ஸ் இதை அனலைஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிரேக்கில் போயிட்டாரு. அண்ட் வீட்டில் உள்ளவங்க பெரும்பாலும் தன்னை குத்துனதுனால கோபமடைந்த பிரவீன் அடுத்த முறை டாஸ்கில் ஜெயிச்சு கேப்டன் ஆகி ஆர்மி கேம்ப்னா என்னன்னு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி கண்ணாடி முன்னாடி சபதம் எடுத்துக்கிட்டாரு. விஜய் சேதுபதி கிட்ட தொடர்ந்து சான்றிதழ் வாங்குறதுனால வியானா மேலே பார்வைக்கு வைத்தறிச்சல் வந்திருக்கும் போல, எப்படி சரியா அடிக்கிறா பாரு அப்படிங்கிற மாதிரி கம்மு கிட்ட புரணி பேசினாங்க. நாம இனி இந்த வீட்டில் பேச வேணாம், விலகி நிற்போம் அப்படிங்கிற மாதிரி துஷாரும் அரோராவும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு.